நாளை செப்டம்பர் பதினைந்து கழகத்தை உருவாக்கிய அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாளை முன்னிட்டு அனைத்து ஊராட்சிகளிலும் உள்ள பூத் அனைத்து பூத்துகளிலும் அண்ணாவின் படம் வைத்து மலர் தூவி உறுதிமொழி ஏற்க மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார். அதை நடைமுறைப்படுத்த அவசரமாக தொலைபேசியில் இரவு பத்து மணி எட்டு மணிக்கு மேல் சொல்லி வருகை புரிந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி நிகழ்ச்சியை ஒன்றிய அவைத்தலைவர் சேகர் அவர்களை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கொண்டாட வேண்டும் என்று கழகத்துடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதை நடைமுறைப்படுத்துகிற வகையில் எப்படி அதை வடிவமைக்க வேண்டும் என்று அனைத்து ஒன்றியங்களிலும் இப்படிப்பட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கிற இந்த ஒன்றிய கழகத்துடைய அமைப்பு ஏன் இந்த காலகட்டத்தில் ஒரு தேவையான ஒன்று என்பதையும், ஏன் முதலமைச்சர் அவர்கள், தளபதி அவர்கள் இதற்கு இவ்வளவு அழுத்தம் கொடுத்து தமிழகம் முழுவதும் இந்த உறுதிமொழியை ஏற்றிட வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்திருக்கிறார் என்பதை காரணங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த திராவிட இயக்கம் என்பது ஒரு நூற்றாண்டு காலம் அழுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்களுடைய உரிமைகளுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் இந்த திராவிட இயக்கம். ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலே இதற்கு விதை போடப்பட்டது. நூற்றாண்டை கடந்து விட்டது இந்த திராவிட இயக்கம். இதை உருவாக்கியவர்கள் திராவிட இயக்கத்துடைய தலைவர்கள் அன்றைக்கு பி டி தியாகராயர் இருந்தாலும் சரி, டி எம் நாயராக இருந்தாலும் சரி, ஏ டி பன்னீர்செல்வமாக இருந்தாலும் இவர்கள் தான் முதல் முதலில் இதற்கு விதை போட்டவர்கள். பிராமணர் அல்லாத சங்கம் என்று ஒரு காலத்தில் ஆரியம் இங்கே கோலோச்சிய போது இந்த சூத்திரர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், விளிம்பு நிலை மக்கள் படிப்பதற்கு கூட வசதி வாய்ப்பில்லாதவர்கள், கல்வியில் பொருளாதாரத்தில் எந்த வாய்ப்பும் மறுக்கப்பட்ட பொழுது அவர்களை கை தூக்கிவிட வேண்டும் என்று முதலில் விதை போடப்பட்டது சென்னையில் சுயமரியாதை இயக்கமாக பிராமணர் அல்லாத சங்கம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உருவாக்கப்பட்டு அது மெல்ல மெல்ல கொஞ்சமாக தென்னிந்திய நல உரிமை சங்கமாக மாறி, அதற்கு தந்தை பெரியாருக்கு பிறகு அது நீதி கட்சியாக மாறி, அதுக்கு பிறகு திராவிடர் கழகமாக மாறி, திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகமாக மாறி, இப்படி உருப்பெற்றதுதான் நூற்றாண்டை கடந்து நிற்கிறது இந்த திராவிட இயக்கம். எனவே அந்த திராவிட இயக்கத்தினுடைய பிதாமகனமாக வடிவமைத்ததுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
அவர் ஒருவர் தான் இந்த வீழ்ச்சியுற்ற தமிழகத்தை மீண்டும் தலைநிமிர செய்ய வேண்டும் என்று தன் எழுத்தால், பேச்சால், நாவன்மையால் மேடைகள் தோறும் முழங்கியவர் அண்ணா அவர். இப்போதெல்லாம் நமக்கு எல்லாம் இருக்கிற எல்லா வசதியும் இருக்கு. வாட்ஸ்அப்பில் காலை செய்தி போட்டு சாயங்காலம் கூட்டத்தில் கலந்துக்கிற வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிறது, ஊடகங்கள் இருக்கிறது. ஆனால் அண்ணா அவர்கள் ஹலோ அண்ணா அவர்கள் தலை கலைஞர் அவர்களும் இந்த இயக்கத்தை உருவாக்கிய போது இப்படிப்பட்ட வாகனங்கள் கூட கிடையாது. மாட்டு வண்டியிலே சென்று கூட்டத்தை பேசியிருக்கிறார் அண்ணா அவர்கள். விடிய விடிய அண்ணாவுடைய பேச்சை கேட்பதற்காக ஒரு நாள் அல்ல இரண்டு நாள் காத்திருந்து கூட்டம் கேட்ட இந்த தமிழகம். ஒரு முறை ஊத்தங்கரைக்கு அண்ணா அவர்கள் கூட்டம் பேசுவதற்காக செல்கிறார். அப்படி பேசுகிற பொழுது இந்த மாதிரி கார்லாம் கிடையாது. இப்போ எல்லாம் அந்த காலத்து பழைய ஒரு அம்பாசிடர் கார் இருக்கு, போற வழியில பாதியில நின்றுடும். ஊத்தங்கரைக்கு போகிற போது கார் பழுதாகி விடுகிறது. அதுக்கப்புறம் அதை ரிப்பேர் பண்ணிட்டு திரும்பி போகும்போது இன்னொரு கார் பழுதாகி விடுகிறது. மாலை ஆறு மணிக்கு கூட்டத்துக்கு பேச வேண்டும் அண்ணா. வெளியால நாலு மணிக்கு போறாரு. ஆனால் நாலு மணி வரைக்கும் அந்த கூட்டம் அண்ணாவின் பேச்சை கேட்டுவிட்டுத்தான் செல்வோம் என்று அங்கே படுத்துட்டு இருக்கிறான். அண்ணா வந்து இப்படிப்பட்ட ஆர்வமுள்ள தொண்டர்கள் இன்றைக்கு இந்த பேச்சை கேட்க வேண்டுமே என்று அங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று வந்து எழுப்பி ஒரு மணி நேரம் உரையாற்றுகிறார் அண்ணா. இது அண்ணா மாட்டு வண்டியிலே சென்று பேசியவர் அண்ணா அவர்கள், மேடை தோறும் முழங்கியவர் அண்ணா அவர்கள். அவர்தான் நம்மையெல்லாம் ஒரு மனிதனாக, நீயும் சராசரி மனிதனாக எல்லோரையும் போல நீயும் மனிதன். இன்னும் சொல்ல போனால் உன் மேல துண்டு போட வைத்தவரே அண்ணா தான். பல துண்டு போட்டுருக்கீங்களே, ஏன் துண்டு போறேன்னு கேட்பாங்க. இது ஒரு கலாச்சாரமாக, இது ஒரு பண்பாடாகவே மாற்றியவர் அண்ணா அவர். ஏன்னா ஒரு காலத்தில் இங்கே இருக்கிறவர்கள் வந்து மேலே துண்டு போட முடியாது. ஒரு வீட்டில் நான் கிராமத்தில் நடந்து செல்கிற பொழுது துண்டை போட்டு நடந்து போக முடியாது, இடுப்புல கட்டிட்டு போகணும். செருப்பை போட்டுட்டு நடந்து கொள்ள முடியாது, தெருவில் நடக்க முடியாது, குளத்தில் தண்ணீர் எடுக்க முடியாது, கோயிலுக்கு சென்று கும்பிட முடியாது. அதுதான் அண்ணா, நீ யாரா துண்டு போட சொல்றது, நான் துண்டு போடுகிறேன் என்று மேடையில் துண்டு போடுகிற கலாச்சாரத்தை உருவாக்கியவர் அண்ணா. நீ எனக்கு துண்டு போடு, நான் உனக்கு துண்டு போடுறேன். அத்தனை பேரும் துண்டு போடணும்னா அனைவரும் சமமானவர்கள். அனைவருக்கும் அந்த துண்டை, இடுப்பிலே இருக்கிற துண்டை தோளிலே அணிவதற்கு உரிமை இருக்கிறது என்று சொன்னது இந்த திராவிட இயக்கம் தான். எனவே அப்படித்தான் அண்ணா அவர்கள் இந்த தமிழர்களுடைய மொழியின் பெருமையை, நம்முடைய நாகரிகத்தை, நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய தொன்மையெல்லாம் இன்றைக்கு கல்லூரிகளிலே பேசினார், மாணவர்கள் மத்தியிலே பேசினார். இன்றைக்கு திராவிட இயக்கம் ஆட்சி கட்டிலே இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் மாணவர்களுடைய போராட்டம் தான். அன்றைக்கு கல்லூரி மாணவர்களை சென்று பேசினார். நம்முடைய வரலாறு என்ன, நம்முடைய தமிழ் பெருமை என்ன, நம்முடைய நாகரிகம் என்ன, உலகத்திற்கு நாகரிகத்தை கற்றுக்கொண்டவன் திராவிடன். உலகத்தில் மூத்த மொழி தமிழ் மொழி, தொன்மையான மொழி தமிழ் மொழி. அப்படிப்பட்டவர்கள் நாம் இன்றைக்கு எவனுக்கோ அடிமையாக இருக்கிறோமே என்று அவர் ஏன் தாழ்ந்த தமிழகமே என்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பேசினார். அவர் பேசுகின்ற சொல்லுவார், ஏன் தாழ்ந்த தமிழகமே, சன்மானமற்ற தமிழகமே, வீழ்ந்த தமிழகமே, வீழ்ச்சியுற்ற தமிழகமே, கவியை போற்றாத தமிழகமே, நீ எழுச்சியுற போது எப்போது என்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேசினார். அது தலைப்பா புத்தகமா வந்திருக்கிறது. இப்படித்தான் இன்றைக்கு நம்ம எல்லாம் தட்டி எழுப்பி நமக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. நாம் எவனுக்கும் அடிமை இல்லை. தமிழ் சொல்லுவார், தமிழன் எவனுக்கும் தாழ்த்த மாட்டான், எவனையும் தாழ்த்தவும் மாட்டான் என்று பேசியவர் அண்ணா அவர்கள். எனவேதான் அப்படி நம்ம எல்லாம் தட்டி எழுப்பி நம்மையும் ஒரு மனிதராக சம உரிமை பெற்றவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திராவிட இயக்கத்தை கட்டி எழுப்பியவர் அண்ணா அவர்கள். நீங்க அண்ணா இந்த மாதிரிலாம் ஒரு பளபளப்பான ஆடை கூட அணிய மாட்டார். ஒரு கலைந்த தலை சீவ மாட்டார். சட்டை கூட மாற்றி மாற்றி பட்டன் மேலே பட்டன் கீழே, கீழே பட்டன் மேலே இருக்கும். அளவோடு அது சட்டை போட மாட்டார். ஒரு காலில் படிந்த பற்கள், உள்ளமான உயரம் நாலு அடி தான் இருப்பார், கட்டி எட்டி கூட பார்க்க மாட்ட முடியாது. ஆனால் அந்த மனிதன் பேச ஆரம்பித்தால் மகுடி கெட்ட நாதம் போல மக்களை கவர்ந்திழுத்த பேச்சு வன்மைக்கு சொந்தக்காரர் அண்ணா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே அவர் தோற்கடிக்கப்படுகிறார். எப்படிப்பட்ட தலைவர் அண்ணானா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முதல்ல ஐம்பத்தி ஏழு தான் நம்ம தேர்தலில் நிற்கிறோம். தேர்தலிலே போட்டி போடுவதா வேண்டாமா என்று திருச்சி மாநாட்டிலே முடிவு செய்து தேர்தலிலே போட்டி போட வேண்டும் என்று சொல்லி முதல் முதலாக தேர்தல் சந்திக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி சந்தித்த போது பதினைந்து பேர் வேட்பாளராக வெற்றி பெறுகிறார்கள். இப்ப கலைஞர் உட்பட குளித்தலையில முதல்ல கலைஞர் வெற்றி பெறுகிறார். அண்ணா அவர்கள் காஞ்சிபுரத்திலே போட்டி போட்டு வெற்றி பெற்றுகிறார். அப்படி பதினைந்து பேர் வெற்றி பெற்ற பிறகு அடுத்து வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலில் அண்ணா தோற்கடிக்கப்படுகிறார். ஒரு பஸ் முதலாளியை நிக்க வைக்கிறாங்க இங்க. அந்த பஸ் முதலாளி அப்போ ஓட்டுக்கு அஞ்சு ரூபாய் கொடுக்குறாங்க. அஞ்சு நடேச முதலியார் சொல்லி ஒரு பஸ் ஓனர் அவரை நிக்க வச்சு ஓட்டுக்கு அஞ்சு ரூபாய் பணம் கொடுத்த முதல் ஓட்டுக்கு பணம் கொடுத்து காங்கிரஸ் தான். அது மட்டும் இல்லை, அந்த ஓட்டுக்கு பணம் கொடுத்து மட்டுமே அது மேல வெங்கடேச பெருமாள் பணத்தை வச்சு சத்தியை வாங்கிட்டு ஓட்டு போட்டு வச்சாங்க, அண்ணாவை தோற்கடிக்க வேண்டும் என்று. அண்ணா தோற்கடிக்கப்பட்டார். தோற்கடிக்கப்பட்ட பிறகு அண்ணா கடிதம் எழுதுகிறார். தம்பிக்குன்னு ஒரு கடிதம் அவர் தான் முதல்ல உருவாக்கினார். இந்த கடிதத்தை எழுதுகின்ற கடித இலக்கியத்தை உருவாக்கியவர் அண்ணா தான். அதுக்கப்புறம் தான் கலைஞர் உடன்பிறப்பை எழுதியிருந்தார். இப்போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என் உயிரோடு கலந்திருக்க உடன்பிறப்பை என்று எழுதிட்டு இருக்கார். தம்பிக்கு என்று கடிதம் எழுதிய போது அந்த கடிதத்தில் தான் முதல் முதல் அந்த தோல்வியை பற்றி எழுதுகிற போது சொல்லுவார், தம்பி உன் முகத்திலே வாட்டம் தெரிகிறது, எனக்கு தெரிகிறது ஏன் என்று. அறுவடைக்கு சென்றவர்கள் அனைவரும் அறுத்துவிட்டு சந்தோஷமாக அந்த அறுவடை பெற்ற நெல்லை தலையில தூக்கி கொண்டு வயலில் நடக்கின்றார்கள். ஆனால் அந்த முகத்திலே மகிழ்ச்சி இல்லை. ஏன் தெரியுமா? இங்கே பார், புங்கை மரத்தின் மரத்திலே ஒருவன் விழுந்து கிடக்கிறான், காலிலே அடிபட்டு கிடக்கிறான்.
நம்மோடு தலைவன் அடிபட்டு கிடக்கிறானே, ஏன் இவனுக்கு அறுவடை தெரியாதா என்று கேட்பான். இல்லை, ஒரு விஷப்பாம்பு தீண்டி விட்டது, எனவே அந்த அறிவால் வெட்டுப்பட்டு கிடக்கிறான், எனவே தலைவன் வெட்டுப்பட்டு கிடக்கிறானே என்பதற்காக அந்த அறுவடையின் மகிழ்ச்சியை கொண்டாட முடியாமல் தம்பிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அதுக்கு உதாரணமாக சொல்லுவார். என்ன சொல்லுவார் என்ன, இங்க ஒரு காலத்தில் ஜெருசலத்தில் ஒரு ஒரு போராட்டம் நடந்தது. ஜெருசலம் யாருக்கு சொந்தம் என்று கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமிய போர் நடந்தது. அந்த ஜெருசலத்திற்கு செல்ல வேண்டும் என்று கிறிஸ்தவர்கள் செல்கிறார் படையோடு. அது தலைமை தாங்கியவன் ரிச்சர்ட் என்கிற மன்னன் செல்கிறான். இது இஸ்லாமிற்கு தலைமை தாங்கியவன் சாலலி என்கின்ற மன்னன். இவன் உள்ள வரக்கூடாது, எந்த கிறிஸ்தவர்களும் உள்ள வரக்கூடாது, போர் நடக்கிறது. இறுதியாக ஒரு சமாதான உடன்படிக்கை நடைபெற்று, சரி நீங்கள் ஜெருசலத்தை கொண்டு நீங்கள் தரிசிக்கலாம், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, உங்கள் படை செல்லலாம், உங்கள் படை தலைவன் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. யார்? இந்த போரை தாங்கி நடத்திய அந்த ரிச்சர்ட் அந்த மன்னன், அவன் வரக்கூடாது, நீங்க அத்தனை பேரும் போங்கன்னு சொல்லும் போது அந்த தலைவன் சொல்லுகிறான், பரவாயில்லை, படைகள் இல்லாமல் தலைவன் இருக்க முடியாது, ஆனால் தலைவன் இல்லாமல் படைகள் இருக்கலாம், எனவே என் படைகள் உள்ளே போக நான் வெளியே நிற்கிறேன் என்று ரிச்சர்ட் மன்னரை போல என்னோட ஐந்து தம்பிமார்கள் சட்டசபை செல்கிறார்கள், நான் வெளியே இருக்கிறேன் சொன்னவர் தான் அண்ணா அவர்கள். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆளுமைக்கு சொந்தக்காரர் அண்ணா. எனவே அப்படி இந்த இயக்கத்தை பாச உணர்வோடு இன்னைக்கு இந்த குடும்பம் குடும்ப கட்சி சொல்றாங்க, இன்னைக்கு இல்லை, அண்ணா காலத்தில் இந்த குடும்பம் குடும்பம் தம்பி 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 என்று சொல்லித்தான் இந்த கழகத்தை குடும்பமாக வளர்த்தவர் அண்ணா அவர்கள். அந்த அண்ணா அவர்கள் தான் பதினெட்டு ஆண்டுகளில் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தார். நாக்கினால் கூட இந்த நாட்டில் ஒளியேற்ற முடியும் என்று நிரூபித்து காட்டியவர் அண்ணா அவர்கள். எனவேதான் நான் மறைந்த போது அப்துல் கலாம் சொன்னான், மேடைகளே புலம்புங்கள், மின்னும் சரிகை வார்த்தைகளால் உன்னை அலங்கரித்தவன் போய்விட்டான், மேடைகளே புலம்புங்கள் என்று அப்துல் ரஹ்மான் அண்ணா மறைந்த போது எழுதினார். நீ உன்னுடைய பேனா தலை குனியும் போதெல்லாம் தமிழன் தலை நிமிர்ந்தான், உன் பேனாவின் மகுடம் கழட்டப்படும் போதெல்லாம் தமிழன் மகுடம் சூட்டிக் கொண்டான் என்று எழுதியவர் அப்துல் ரஹ்மான் அவர்கள். இனி அப்படிப்பட்ட ஆளுமைக்கு சொந்தக்காரர் அண்ணா அவர்கள். எனவே அதனால்தான் அண்ணா அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்ட கலைஞர் அவர்கள், என் வாழ்நாளில் நான் கொண்டதும் கண்ட ஒரே தலைவர் அண்ணா அவர்கள் மட்டும்தான் என்று கலைஞர் சொன்னார். எனவே அப்படிப்பட்ட இந்த இயக்கம் திராவிட இயக்கம். இன்னைக்கு அந்த திராவிட இயக்கம் இல்லை என்றால் நாம் எல்லாம் இன்னைக்கு இந்த ஆடை அணிந்து கொண்டு உட்கார்ந்திருக்க முடியும். இங்கே நாம் எல்லாம் பட்டதாரிகளாக, டாக்டர்களாக, மருத்துவர்களாக நடமாடி கொண்டிருக்க முடியாது, தெருவிலே நடந்திருக்க முடியாது. சூத்திரன் காதில் எதை வேண்டுமானாலும் கொடு, ஆனால் கல்வியை மட்டும் கொடுக்காதே என்று சொன்னது திராவிட இயக்கம். ஆனால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புக்கும் செய்தல் வேற்றுமையான் என்று அனைவரும் சமம் என்று சொன்னது திராவிட இயக்கம். எனவே நமக்கு உரிமைகளை பெற்றுத் தந்தது திராவிட இயக்கம். கல்வியை, வேலை வாய்ப்பை, பொருளாதாரத்தை இத்தனை பெற்றுத் தந்த அந்த திராவிட இயக்கத்திற்கு எப்படியாவது இந்த இயக்கத்தை அழித்துவிட வேண்டும் என்று இன்றைக்கு பிஜேபி கங்கணம் கட்டிக்கொண்டு மீண்டும் ஆரியத்தினுடைய அடிவழிகள் மீண்டும் திராவிடத்தை ஒழித்து விட வேண்டும். ஏன்னா நீ படிக்கக்கூடாது, படிக்காதே, முன்னேறுகிறாய். இந்த தமிழ்நாடு எல்லா மாநிலத்திலும் முன்னணியில் இருக்கிற மாநிலமாக இருக்கிறது. என்ன காரணம்? படிக்கிறான், வேலை வாய்ப்பு போறான். உலக நாடுகளில் அதிகமாக எவனா இருக்கிறான்? தமிழன் தான் இருக்கிறான்.
எல்லா நாடுகளிலும் வேலை செய்கிறோம் தமிழன் தான். என்னைக்கு படிக்க படிக்கக்கூடாது என்றான். மூன்றாவது மொழி ஹிந்தி படி என்றான், சமஸ்கிருத படி என்றான். ஏன் நீ படிக்கக்கூடாது, நீ வளரக்கூடாது, பொருளாதாரத்தில் முன்னேறக்கூடாது? எனவே மீண்டும் ஆரியம் இங்கே நுழைவதற்கு பிஜேபி யாரை யாரையெல்லாமோ பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி கடைசியாக அதிமுக அடிமை எடப்பாடியை பயன்படுத்தி மீண்டும் இந்த திராவிட இயக்கத்தை வீழ்த்தி விட வேண்டும் என்று சொன்னால் அதை தடுத்து நிறுத்துகிற ஆற்றல் மிக்க தலைவராக தளபதி ஒருவர் தான் இன்றைக்கு நம் கண்ணுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பிஜேபி அரசாங்கத்திற்கு ஒரு நெருங்கி முள்ளாக இருப்பது திராவிட இயக்கம் தான். அகில இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற தலைவராக, பிஜேபி அனைத்து முயற்சிகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற தலைவராக தளபதி அவர்கள் தான் இருக்கிறார். எனவேதான் இந்த இயக்கம் நமக்காக அல்ல, நம்முடைய தலைமுறைக்காக இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு அல்ல இருநூறு ஆண்டுகளுக்கு இந்த இயக்கத்துடைய கொள்கை லட்சியங்கள் அடுத்த தலைமுறைக்கு மடைமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த இயக்கம் இருந்தாக வேண்டும், இந்த இயக்கம் வெற்றி பெற்றாக வேண்டும். இந்த இயக்கம் விழுந்து விட்டால் இனி அனைவரும் நாமும் பொட்டு பூச்சிகளாய் புண்மை தேரைகளாய் அடிமைகளாக வாழ வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். எனவே நம்முடைய சமுதாயம் அடிமை தலையிலிருந்து வெற்றி பெற வேண்டும் என்றால், விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த திராவிட இயக்கம் மட்டும்தான் ஒரே ஒரு மாற்று வழி. எனவேதான் இந்த திராவிட இயக்கத்தை நாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட தொடர் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த உறுதிமொழி படிச்சீங்கன்னா எல்லாம் தெரியும். எதற்காக உறுதிமொழி எடுக்கின்றீர்கள் நீங்கள்? நாங்கள் இந்த நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு நாங்கள் எதிர்த்து போராடுவேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலமாக தமிழ்நாட்டை வஞ்சிப்பதை எதிர்த்து நான் போராடுவேன். நீட் மற்றும் இளைஞர்கள் முழுக்கும் அனைத்து தகுதி தேர்வுகளை எதிர்த்து நான் போராடுவேன். தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து நான் போராடுவேன். பெண்கள், விவசாயிகள், மீனவர் நலன்களை காப்பதற்காக போராடுவேன் என்று எந்த காலத்திலும் நான் தமிழ்நாட்டை தலைகுனிய விடிய மாட்டேன் என்று இந்த உறுதிமொழி எடுக்க சொல்லியிருக்கான்னு சொன்னால் இந்த உறுதி ஒவ்வொரு நெஞ்சிலும் ஒரு லட்சிய தீபமாக கனலாக பற்றி எரிய வேண்டும். இது உங்களோட மட்டுமல்ல, இது உங்களை சார்ந்திருக்கிறவர்கள், உங்கள் பகுதி மக்கள், நம்முடைய பெண்கள், தாய்மார்கள், மாணவர்கள் அத்தனை பேர் மத்தியிலும் கொண்டு செல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. அந்த கடமையை நீங்கள் ஆற்றுவதற்காகத்தான் இன்றைக்கு நாளைக்கு அந்த பிறந்தநாள் கொண்டாடுகிற பொழுது எல்லா கிராமங்களிலும் அங்கு இருக்கிற கிளைக்கழக செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் உட்கார்ந்து அண்ணாவுடைய திருவுருவ படத்துக்கு மாலை வைத்ததற்கு முன்னால் அமர்ந்து இந்த உறுதியை எடுக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற மக்கள் கேட்பார்கள், என்னப்பா எனக்கு விஷயம், அண்ணா பிறந்த நாள் அப்படியா? அப்போது அண்ணா பிறந்த நாள் சொல்கிற பொழுது அண்ணாவின் ஆளுமைகளை அங்கே இருக்கிற மக்கள் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. இது சொல்லுகிற பொழுது, ஓ, நீங்கள் தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு போராடுகிற திராவிட முன்னேற்ற கழகம், நானும் உங்களோடு சேர்ந்து போராடுகிறேன் என்ற உறுதிமொழி அவர்கள் ஏற்பதற்கான வாய்ப்பை உருவாக்குவதற்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அனைத்து கிளைக்கழக செயலாளர்களும் உங்கள் கிராமத்தில் காலை ஒன்பது மணிக்கு அண்ணாவின் படத்தை வைத்து மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி இந்த உறுதிமொழி எடுத்து இந்த உறுதிமொழி இந்த லட்சிய கனவு தமிழ்நாடு முழுவதும் ஒரு காட்டுத்தீயாக பரவுவதற்கு நீங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
தலைகுனிய விடமாட்டேன்.
தலைகுனிய விடமாட்டேன்.
ஓரணியில் தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி உறுப்பினர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
ஓரணியில் தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி உறுப்பினர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
நான் தமிழ்நாட்டு மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் தமிழ்மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் தமிழ்மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நீதிக்காக போராடுவேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தை நலன்களையும் பாதுகாக்க தேவையான நீதிக்காக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நன்றி.